வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெண்டைக்காய் கொட்டிக்குவோம். கட் பண்ணி அலசி வச்சுருக்கேன் வெண்டைக்காய். நல்லா வதங்கி வரட்டும். கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்குவோம். நல்லா வதங்கி வரட்டும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், அப்படியே கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்துடுச்சு. தண்ணியே ஊற்றலைங்க, அது இருக்கிறதுலே தான் அப்படியே. இப்போது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன் தக்காளி, உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அதையும் இதில் அப்படியே இது பண்ணி போட்டுக்குவோம். நல்லா செஞ்சு வச்சுடலாம். கையால் நசுக்கி போட்டோம்னா அவ்வளோதான். வச்சு மீன் வச்சுக்குவோம். வதங்கி வந்துடுச்சு, நல்லா பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ரெடி ஆயிடுச்சுமா வெண்டைக்காய் பொரியல். நல்லா டேஸ்ட்டாக நல்லா எண்ணெயிலே பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா.